ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முந்திரி பருப்போட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். என்ன சமைச்சாலும் அதில் முந்திரி பருப்பை போட்டு சமைக்கிற பழக்கம் நம்மளாம் சில பேருக்கு இருக்கும். முந்திரி பருப்பை லைட்டாக வறுத்து அதில் உப்பு கலந்து சாப்பிடுவாங்க. அதே மாதிரி முந்திரி பருப்பை ஸ்வீட் பண்ணுறப்போ இல்லை அப்படின்னா சமைக்கும்போது அரைச்சி பயன்படுத்துவாங்க. முந்திரி பருப்பை டேஸ்ட்டுக்காகத்தான் சேர்க்குறோம் அப்படின்னு நிற நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் முந்திரி பருப்பை சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. நல்லது அப்படிங்கிறதுக்காண்டி அதிகமாக எடுத்துக்க கூடாது. இதில் வந்து இதை அதிகமாக எடுத்துக்கிறதுனால ஆபத்தும் இருக்குதுங்க. முந்திரி பருப்பை டேஸ்ட்டாக இருக்கிறதுனால எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நிறைய பேர் விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் அந்த பருப்பை அதிகமாக எடுத்துக்க கூடாதுங்க. அளவோடு தான் எடுத்துக்கிடணும். ஒரு நாளைக்கு அஞ்சுலேருந்து ஒரு பத்து முந்திரி பருப்பு மட்டும் தண்ணியில் ஊற வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. ஊற வச்ச முந்திரியில் மாவுச்சத்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி vitamin C, calcium, iron, magnesium, potassium, zinc இந்த மாதிரி ஊட்டச்சத்துக்களும் மருத்துவ குணங்களும் வந்து உங்களுக்கு நிறையவே இருக்குதுங்க. இந்த முந்திரி பருப்பில் ஊற வச்ச முந்திரியை சாப்பிட்றதுனால கொலஸ்ட்ரால் வந்து உங்களுக்கு இருக்காது. இது இதயத்துக்கு ரொம்பவே நல்லதுங்க. முக்கியமாக கால்சியம், மெக்னீசியம் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுடைய எலும்புகளை வந்து இது நல்லாவே வந்து உறுதி வாய்ந்ததாக மாற்றும். இதுக்கு நீங்கள் டெய்லியும் வந்து முந்நூறு மில்லி மில்லி கிராம்லேருந்து இரந எழுநூறு மில்லிகிராம் கால்சியம் வந்து நமக்கு எலும்புக்கு வந்து தேவைப்படுதுங்க. அதுக்கு நீங்கள் இந்த முந்திரி பருப்பை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அந்த அந்த எலும்புகளுக்கு தேவையான சத்துக்கள் வந்து இந்த முந்திரி பருப்பில் இருக்குதுங்க. ஆனால் இதை அளவோடு தான் நீங்கள் வந்து சாப்பிட்ணும். ஊற வச்சு மட்டும்தாங்க சாப்பிட்ணும். ஊற வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. முந்திரி பருப்பை பகல் நேரத்தில் அதிகமாக எடுத்துக்க கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதிகமாக எடுத்துக்கிடும் போது இதில் இருக்கக்கூடிய ரசாயனங்கள் தலைவலி, நெஞ்செரிச்சலை வந்து ஏற்படுத்துங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இதை தண்ணியில் ஊற வச்சு ஈவினிங் டைம் இல்லை அப்படின்னா நைட் நேரத்தில் வந்து நீங்கள் சாப்பிட்லாம். முந்திரி பருப்பை ஹெல்த்தி ஃபேட் அதிகமாக இருக்குது இதில். இதை சாப்பிட்றதுனால நம்ம வாயில் இருக்கக்கூடிய கெட்ட பாக்டீரியாக்கள் அழிஞ்சு போகுதுங்க. அதே மாதிரி வந்து பல்வலியும் இருக்காது. முந்திரி பருப்பில் இருக்குன்னா மேங்னீஸு இதில் வந்து அதிகமாக இருக்கிறதுனால அது வந்து நல்லா உங்களை பிபி வந்து அதிக அதிகமாக ஆகாமல் பார்த்துக்கிடும். இதை அளவோடு மட்டுமே எடுத்துக்கோங்க. ஒருவேளை அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உடல் எடை வேகமாக அதிகரிக்குங்க. மூணுலேருந்து அஞ்சு மு அஞ்சு முந்திரி பருப்பை காலையில் ஊற வச்சு ஈவினிங் டைம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. இதில் மாக்னீசியம் சத்து வந்து அதிகமாக இருக்கிறதுனால உடல் சூட்டை வந்து குறைக்கும், எலும்புகளை வந்து நல்லா பலப்படுத்தும். முந்திரி பருப்பில் சோடியம் குறைவாகவும் பொட்டாசியம் அதிகமாகவும் இருக்குது. அதனால் வந்து இது கேன்சரை குணப்படுத்துகிற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளும் இதில் நிறையவே இருக்குதுங்க. சோடியம் கம்மியாக இருக்கிறதுனால முந்திரி பருப்பை அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆபத்தை வந்து விளைவிக்கக்கூடியது. அளவோடு எடுத்துக்கிட்டோம்னா ஆரோக்கியம். வேறு நோய்களுக்கு மருந்து மாத்திரைகள் வந்து சாப்பிட்றவங்க இந்த முந்திரி பருப்பை சாப்பிடாம இருக்கிறது தான் நல்லது. தலைவலி இருக்கிறவங்களும் இந்த முந்திரி பருப்பை முந்திரி பருப்பை எடுத்துக்கிடாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஒரு சிலர் முந்திரி பருப்பு குருணையை வாங்கி வந்து பயன்படுத்துவாங்க. கம்மியான ரேட்டில் கிடைக்குது அப்படின்னுட்டு நீங்கள் அப்படி சாப்பிடும்போது உங்களுக்கு அலர்ஜி, ஜீரண கோளாறை வந்து ஏற்படுத்திடுங்க. அதனால் நல்ல முந்திரி பருப்பு மட்டுமே வந்து பயன்படுத்துங்க. இதுதான் வந்து நல்லதுங்க. ஸோ முந்திரி பருப்பு நம்ம ஆரோக்கியத்துக்கு நல்லது தான். டேஸ்ட்டு நல்லா இருக்குது அப்படிங்கிறதுக்காண்டி அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. அதிகமாக சாப்பிடும்போது உடலுக்கு ஆபத்தையும் வந்து விளைவிக்கக்கூடியது. அதனால் டெய்லியும் வந்து மூணு இல்லைன்னா ஒரு அஞ்சு முந்திரி பருப்பை தண்ணியில் ஊற வச்சு மட்டுமே சாப்பிடுங்க. இதனால் உங்கள் உடம்புக்கு எந்த ஆபத்தும் வராது, ஆரோக்கியமானதுங்க. தண்ணியில் ஊற வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.